வணக்கம் உறவுகளே, நான் sollisai Podiyan CV Laksh. Tamil rap music செய்து கொண்டிருக்கிறேன் 2009ஆம் ஆண்டிலிருந்து. ஆரம்பத்தில் வந்து கவிதைகள் எழுதுகிற அதில் வந்து ஒரு ஏற்பட்ட ஆர்வம் காலப்போக்கில் வந்துட்டு ரேப் பாடணும், சொல்லிசை பாடணும் என்ற ஒரு விருப்பமாக மாறினது. காரணம் வந்து நாங்கள் வளர்ந்த சூழல் அப்படி. எங்களுடைய மண்ணை சார்ந்த கதைகள், எங்களுடைய மண்ணினுடைய வழிகள் எல்லாத்தையும் வெளியில கொண்டு போகணும்ன்றதுக்காக நான் இந்த இசைத்துறையை வந்து இப்படி ஒரு ஊடகமாக பயன்படுத்த தொடங்கினான். என்னுடைய வெகுவான அதிகமான பாடல்கள் எல்லாமே வந்து கதைகள் சொல்ற ஒரு பாணியிலான் இருக்கும், அல்லது வந்து எங்களுடைய வழிகளை பாடியிருப்பேன் சொல்லிசையில. என்ன சொல்லிசையில ஆரம்பமே வந்து ஒரு இந்த இசைமுறை, ரேப் என்ற இசைமுறை வந்து ஆரம்பத்துல வந்து அடிமையாக இருந்த ஒரு ஒரு அல்லது அடக்கப்பட்டிருந்த ஒரு வர்க்கத்துக்கு எதிராக எழுப்பப்பட்ட கவிதைகள், இசையோடு சேர்ந்த கவிதைகள் தான் இந்த ரேப் என்ற ஒரு இசை முறை. 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் எங்களோட நாட்டை சேர்ந்த சுஜித்ஜி மற்றும் கிருஷான் மகேசன், சந்தோஷ் அண்ணா இவங்களுடைய பாடல்கள் வந்து வெகுவாக வந்து ஈர்க்கப்பட்டு வருகிறது அந்த காலப்பகுதியில். அப்ப நாங்களும் வந்துட்டு பாடசாலை காலம் முடிய கவிதையில இருந்து இப்படி மெல்ல மெல்ல இந்த ரேப்புக்குள்ள வந்தோம்.